அனைவருக்கும் விஜய் வெங்கட்டின் அன்பான வணக்கங்கள். மிக நீண்ட நாளைக்கு பிறகு உங்களுக்கு கதை சொல்வதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நான் எடுத்திருக்க கதையுடைய தலைப்பு பேசும் பொம்மைகள். ஆசிரியர் சுஜாதா அவர்கள். இவருடைய கதைகள் எல்லாருக்குமே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் இந்த கதைகளை படிச்சிருப்பாங்க. அதில் மிகவும் சுவாரஸ்யமான ஒரு கதை பேசும் பொம்மைகள். இது ஒரு அறிவியல் சார்ந்த கதை அப்படின்னு சொல்லலாம். இந்த கதையை பேஸ் பண்ணி இப்போது நிறைய சினிமாக்களில் இந்த கதை கருவை எடுத்து யூஸ் பண்ணி கதைகள் கொண்டு வர ஆரம்பிச்சிருக்காங்க. நான் ரெண்டு மூணு சினிமா படம் பார்த்ததில் இதிலிருந்து சில அறிவியல் நுணுக்கங்களை வந்து அந்த கதைகளில் சினிமாக்களில் பயன்படுத்தியிருக்கிறத நான் பார்த்தேன். அப்போது ஆசிரியர் சுஜாதா அவர்களுடைய ஒரு கற்பனை திறனும் அவருடைய அறிவியல் சார்ந்த அறிவார்ந்த நுணுக்கமும் எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்றது எனக்கு உணர முடிஞ்சது. இப்போது இந்த கதையினுடைய ஒரு சின்ன ஒரு அறிமுகம் என்ன அப்படின்னா, ஒரு அறிவியல் கருத்தாக்கத்தை அறிவியலுக்குள் ஆழமாக, அறியாத பல மருத்துவ செய்திகளை எளிமையாக அதே நேரம் விறுவிறுப்பாக கொண்டு செல்கின்றார் ஆசிரியர் சுஜாதா அவர்கள். டவுன்லோடிங் மனித மனத்தின் அத்தனை எண்ணங்களையும் பிரதி எடுத்து இயந்திரத்திற்கு பேஸ்ட் செய்தால் என்னவாகும்? சாகா வரம் பெற்ற மனிதனை உருவாக்க முடியும். அவன் கற்பனைகளையும் கனவுகளையும் காலம் கடந்தும் பாதுகாக்க முடியும். கேட்பதற்கு சாத்தியமில்லா இது போன்ற ஆராய்ச்சியை அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகள் மேற்கொண்டு வருகின்றன. அதில் சிறிதளவு வெற்றியும் பெற்றிருக்கின்றன. இந்த ஆராய்ச்சியை மையமாக வைத்து ஒரு கற்பனை விரிவாக்கமாக பேசும் பொம்மைகள் என்ற இந்த நாவலை உருவாக்கியிருக்கிறார் ஆசிரியர் சுஜாதா அவர்கள். சிஎம்ஆர்ஐ லேபில் பல வினோதமான ஆராய்ச்சிக்கு பெயர் போன ஆய்வுக்கூடம். இந்த ஆராய்ச்சி கூடத்தின் மிக முக்கியமான ஜாம்பவான்கள் தான் டாக்டர் நரேந்திரநாத் மற்றும் டாக்டர் சாரங்கபாணி. நோபல் பரிசு பெறும் நோக்கத்தில் இவர்கள் செய்கிற ஆராய்ச்சியே டவுன்லோடிங். இந்த ஆராய்ச்சிக்கு ஏற்கனவே பலியானவள் தான் மாயாவுடைய அக்கா மேனகா. மேனகா முழுவதுமாக அவள் இறக்கவில்லை. அரைகுறை உயிராய் பேசும் பொம்மையாக பதப்படுத்தப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறாள். இது அறியாமலே மேனகா அமெரிக்காவில் இருப்பதாக நம்பிக்கொண்டிருக்கிறது அவளது குடும்பம். பாதியில விட்ட ஆராய்ச்சியை மீண்டும் தொடர அவளது தங்கை மாயாவை தேர்ந்தெடுக்கிறது இந்த லேப். இந்த சூழ்ச்சியை அறியாமல் லேபில் வேலை என்ற பெயரில் சிக்குகிறாள் மாயா. பணியில் சேர்ந்த நாள் முதலே அவளுடைய பல இரத்த மாதிரிகளை சேகரிப்பதும் பலவிதமான பரிசோதனைக்கு மாயாவை உட்படுத்துவதும் அவளுக்கு பல்வேறு விதமான சந்தேகங்களை எழுப்பியது. அவளுடைய காதலன் சுனில் ஏற்கனவே அங்கு பணிபுரிபவன். இந்த மர்மமான ஆராய்ச்சி பற்றி ஏதும் அறியாதவன். அவன் மாயாவை சமாதானம் செய்து பணியில் தொடர முயற்சிக்கிறான். மாயாவும் குடும்ப பொருளாதாரம் காரணமாக வேலையை விடாமல் தொடர்ந்து பணி செய்து வருகிறாள். மாயாவின் இரத்த மாதிரிகள் பரிசோதனைக்கு ஏற்றதாய் அமையும் நேரத்தில் சுனில் மேற்படிப்பிற்காக அமெரிக்கா செல்கிறான். மாயாவின் அனுமதி இல்லாமலேயே அவள் மயக்கத்திற்கு உட்படுத்தப்பட்டு டவுன்லோடிங் எனும் ஆராய்ச்சியை மேற்கொள்கிறது லேப். விஜயவாடாவில் உள்ள ஒரு பெண்ணின் நினைவுகளை ஒரு சிப்பில் பேஸ்ட் செய்து மாயாவின் மூளையில் மாயாவிற்குள் இப்போது இருவரின் நினைவுகள், அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட குழப்பங்கள். மாயாவை சுனில் காப்பாற்றினானா, மாயா இயல்பு நிலைக்கு திரும்பினாளா பட்டார்களா என்பதை நகைச்சுவையுடன் கூடிய சயின்ஸ் ஃபிக்ஷனாக உருவாக்கியிருக்கிறார் சுஜாதா அவர்கள். சீரியஸாக நகரும் கதைக்களத்தில் மாயாவை மீட்கும் முயற்சியில் ஈடுபடும் வக்கீல்கள் கணேஷ் மற்றும் வசந்த் கதைக்குள் நுழையும் போது கதை காமெடி ஜேர்னலில் சிரிப்பூட்டி சிந்திக்க வைக்கிறது. லேபில் மாட்டிக்கொள்ளும் மாயா அங்கிருந்து தப்ப முயலும் சூழ்நிலையில் நாமே அங்கு மாட்டிக்கொண்டது போன்ற உணர்வை உருவாக்கி விடுகிறார் சுஜாதா. மெடிக்கல் டெம்ப்ளேட்டில் கதை நகர்வதால் மேம்போக்காக கூறாமல் ஆபரேஷனுக்கு பயன்படும் மருந்துகள், பயன்படுத்தப்படும் டெக்னாலஜிகள் என அனைத்தையும் அறிமுகம் செய்து வைக்கிறார் இந்த கதையில் சுஜாதா அவர்கள். இந்த கதையை பற்றி இவ்வளவு விரிவாக்கமாக கதிரேசன் அப்படின்றவர் இந்த நூல் அறிமுகம் பற்றி எழுதியிருக்கிறார். இந்த கதையை அடுத்த நாள், அதாவது நாளைக்கு உங்களுக்கு நான் படிக்க ஆரம்பிக்கிறேன், கதையை சொல்ல ஆரம்பிக்கிறேன். அனைவரும் கேட்டு இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை பகிருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.